அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5 நிமிடம் மதரஸா பாகம் 36. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. பனி இஸ்ராயில் சமூகம். பனி இஸ்ராயில் என்ற வார்த்தை புனித குர்ஆனில் 40 முறை இடம்பெற்றுள்ளது. இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மறுபெயராகும். இவர்களின் 12 மகன்களின் வம்சவழியினரே பனி இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுடைய மார்க்கம் யூத மதமாகும். இவர்களுக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. சுமார் 2000 ஆண்டுகள் வரை இவர்களிருந்தே நபிமார்களும் ரசூல்மார்களும் தோன்றினர். மேலும் இந்த நூற்றாண்டில்தான் உலக முன்னேற்ற பாதையை கண்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்ற இறை தூதர்களும் மாபெரும் அரசர்களும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இவ்வம்சவழியிலே தோன்றினார்கள். இஸ்லாமிய மார்க்கம் தோன்றும் வரை இந்த பனி இஸ்ராயில் மக்கள் ஷாம் தேசத்திலிருந்து ஈராக், மிஸ்ர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவி இருந்தனர். குறிப்பாக மதீனாவை சுற்றிலும் இவர்கள் வசித்து வந்தனர். இவர்கள் பெரும் சீமன்களாகவும் வணிகத்தில் வல்லவர்களாகவும் இருந்தனர். இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பான அருட்கொடைகளை பற்றி அல்லாஹு தாலா புனித குர்ஆனில் அடிக்கடி விவரிக்கின்றான். அத்துடன் இவர்களின் தீங்கான செயல், தீய கொள்கை, முஸ்லிம்கள் மற்றும் இறை தூதர்களுக்கு இழைத்த கொடுமைகள், இன்னும் ஏராளமான தீங்குகளையும் விவரித்து அவர்கள் தம்மை திருத்திக் கொள்ளவும் கட்டளையிட்டுள்ளான். அன்னலாரின் அற்புதம். அரபகத்தின் பாதை பற்றி முன்னறிவிப்பு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்திம் ரலியல்லாஹு அவர்களிடம், ஆதி, உமக்கு ஆயுள் நீடித்திருந்தால் ஒரு காலத்தை பார்ப்பீர். அன்று ஒரு பெண் தன்னந்தனியாக ஹைரா ஒரு ஊரிலிருந்து புறப்பட்டு காபா வந்து தவாப் செய்வாள். அவளுக்கு அல்லாவை தவிர வேறு யாரை பற்றியும் அச்சம் இருக்காது என்றார்கள். அவ்வாறே ஒரு பெண் பிற்காலத்தில் ஒட்டகத்தில் பயணித்து ஹைராவிலிருந்து காபாவை வந்து தவாப் செய்து புறப்பட்டு சென்றதை நான் எனது கண்ணால் கண்டேன் என ஆதிர் அலியல்லா அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கு. ஒரு ஃபர்லை பற்றி. ஜக்காத்தின் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமனுக்கு அனுப்பிய போது அல்லாஹு தாலா செல்வத்திலிருந்து ஜக்காத்தை வழங்குவதை கடமையாக்கி உள்ளான் என்பதை அந்நாட்டு மக்களுக்கு அறிவித்து விடுங்கள் என வலியுறுத்தினார்கள்.
இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு: அனாதைகளிடம் அன்பு செலுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு மெய்யான தீனை கொடுத்து அனுப்பியவன் மீது ஆணையாக, அனாதைகளை ஆதரித்தவர்கள், அவர்களிடம் அன்பாக நடந்து கொண்டோர் ஆகியோரை மறுமையில் அல்லாஹு தாலா நரகில் வேதனையை செய்ய மாட்டான். ஒரு பாவத்தை பற்றி. கருமித்தனம். குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்த தவற்றில் யார் கருமித்தனம் செய்கின்றார்களோ அது தமக்கு நல்லதென்று அவர்கள் நிச்சயம் எண்ண வேண்டாம். அவ்வாறன்று, அவர்களுக்கு தீங்குதான். எதில் அவர்கள் கருமித்தனம் செய்தார்களோ அதை மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் அரிக்கண்டமாக அணிவிக்கப்படுவார்கள். வானங்கள் பூமி ஆகியவற்றின் அனந்தர உரிமை அல்லாவுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவன். உலகத்தை பற்றி. காபீர்களின் செல்வத்தை பாராதீர். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், நபியே, அவர்களின் சிலருக்கு சுகம் அனுபவிக்க நாம் கொடுத்திருப்பவற்றை பக்கம் நீங்கள் உங்கள் பார்வையை செலுத்தாதீர். இவை யாவும் இவ்வுலக வாழ்க்கையின் அலங்காரங்களே. இவற்றை அவர்களின் சோதனைக்காக நாம் கொடுத்துள்ளோம். மறுமையை பற்றி. நீதியான ஆட்சியாளர்களின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் நீதியாக தீர்ப்பு வழங்கியவரை கொண்டு வரப்படும். அவர்களிடம் கடினமான கணக்கு வழங்கப்படும். இதை கண்ட அவர், உலகில் இருவருக்கும் இடையில் ஒரு பேர்ச்சம்பழத்தின் அளவாவது நான் தீர்ப்பு வழங்கியிருக்க இருந்திருக்க கூடாதா என்று எண்ணுவார். அண்ணலாரின் அறிவுரை. பிறர் வீட்டில் நுழையும் போதும் வெளியே வரும்போதும் சலாம் கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.